திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவமே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. எம்பிரான் திருஞானசம்பந்தர் மலரடிகள் போற்றி போற்றி. திருமுறை 1, பதிகம் 48, திருச்சேஞலூர். பண் பழந்தக்க ராகம். திருச்சிற்றம்பலம். நூலடைந்த கொள்கையாலே நுண்ணடி கூடுதற்கு மாலடைந்த நால்வர் கேட்க நல்கிய நல்லறத்தை ஆலடைந்த நீழல் மேவி அருமறை சொன்னதென்னே சேலடைந்த தண்கழனி சேஞலூர் மேயவனே. நீரடைந்த மேனியின்கண் நேரிழையாள் ஒருபால் கூரடைந்த கொள்கை அன்றி கோலவளர் சடைமேல் ஆரடைந்த திங்கள் சூடி அரவம் அணிந்ததென்னே சேரடைந்த தண்கழனி சேய்ஞலூர் மேயவனே. ஊனடைந்த வெண்தலையினோடு பலித்திருந்து கானடைந்த பேய்களோடு பூதம் கலந்துடனே மானடைந்த நோக்கி காண மகிழ்ந்தெறியாடல் என்னே தேனடைந்த சோலை மல்கு சேய்ஞலூர் மேயவனே. வீணடைந்த மும்மதிலும் வில்மலையா அரவின் நாணடைந்த வெம்சரத்தால் நல் எரி ஊட்டல் என்னே பாணடைந்த வண்டு பாடும் பைம்பொழில் சூழ்ந்தழகார் சேணடைந்த மாடமல்கு சேய்ஞலூர் மேயவனே. பேயடைந்த காடிடமா பேணுவது அன்றியும் போய் வேயடைந்த தோழி அஞ்ச வேழம் மூரித்ததென்னே வாயடைந்த நாள்மறை அரங்கமொடு ஐவேள்வி தீயடைந்த செங்கையாளர் சேய்ஞலூர் மேயவனே.
காடடைந்த ஏனம் ஒன்றின் காரணம் ஆகி வந்து வேடடைந்த வேடனாகி விசயனொடு எய்ததென்னே. கோடடைந்த மால் களிற்று கோச்செங்கணார்க்கருள் செய் சேடடைந்த செல்வர் வாழும் சேய்ஞலூர் மேயவனே. பீரடைந்த பாலதாட்ட பேணாது அவள் தாதை வேரடைந்து பாய்ந்த தாளை வேர்த்தடிந்தான் தனக்கு தாரடைந்த மாலை சூட்டி தலைமை வகுத்ததென்னே. சீரடைந்த கோயில் மல்கு சேய்ஞலூர் மேயவனே. மா அடைந்த தேரரக்கன் வலி தொலைவித்து அவன்தன் நா அடைந்த பாடல் கேட்டு நயந்தருள் செய்ததென்னே. பூவடைந்த நான் முகன் போல் பூசுரர் போற்றி செய்யும் சே அடைந்த ஊர்தியானே சேய்ஞலூர் மேயவனே. காரடைந்த வண்ணனோடு கனகம் அனையானும் பாரடைந்தும் விண் பரந்தும் பாதம் முடி காணார் சீரடைந்து வந்து போற்றி சென்றருள் செய்ததென்னே. தேரடைந்த மாமருகில் சேய்ஞலூர் மேயவனே. மாசடைந்த மேனியாரும் மனம் திரியாத கஞ்சி நேசடைந்த ஊனினாரும் நேசமில்லாததென்னே. வீசடைந்த தோகை ஆட விரைகமழும் பொழில்வாய் தேசடைந்த வண்டு பாடும் சேய்ஞலூர் மேயவனே. சேயடைந்த சேய்ஞலூரில் செல்வன சீர்பரவி தோயடைந்த வன்வயல் சூழ் தோணிபுர தலைவன் சாயடைந்த ஞான மல்கு சம்பந்தன் இன்னுரைகள் வாயடைந்து பாட வல்லார் வானுலகு ஆள்பவரே. திருச்சிற்றம்பலம். எம்பிராட்டி சகிதேவியார் எம்பிரான் சத்தியகிரீஸ்வரர் மலரடிகள் போற்றி போற்றி.